நான் இதையும் எடுத்துட்டேங்க. இதையும் வந்து நான் இங்கே வச்சிட போகிறேன். கொஞ்சம் மண் எடுத்துகிட்டு வச்சிடுவோம். எப்படி வச்சா இது ஸ்ப்ரெட் ஆகும்னு பார்த்து வச்சு. ஓகே, இது ஓகேவாக இருக்குது. கொஞ்சம் மண்ணை லூஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் இந்த மண்ணை போட்டு நாம் வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நான் என்ன போகிறேன்னா, இங்கே பாருங்கள், நான் என்ன பண்ண போகிறேன்னா, இதில் வந்து வேர்கள் அப்படியே இருக்குது. ஸோ நான் இங்கே கொஞ்சம் மண்ணை எடுத்துட்டு இதை அப்படியே இதில் வந்து பதியம் போட்டு வைக்கிற மாதிரி நான் வச்சிட போகிறேன். இப்போ இதையும் கொஞ்சம் அப்படியே போட்டு நம்ம வச்சிடலாம். இதுதாங்க ரொம்ப பெருசாக இருக்குது இந்த கிளை. இது வந்து ரொம்பவே பெருசாக இருக்குது. ஸோ இதையும் நம்ம வந்து ஓரத்துலேயே வச்சுட்டு ஜஸ்ட் அப்படியே மண் போட்டு மூடி விட்டுருவோம். அவ்வளோதான். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, விட்டாச்சு. சூப்பராக இருக்குது. ஓகே, இதை போட்டுருவோம். அடுத்தது நான் வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேங்க. பாருங்கள், இந்த செடியும் வந்து நான் வச்சுட்டேன். நான் மழை தண்ணி கொஞ்சம் பிடிச்சி வச்சுருந்தேன். ஸோ இவங்களுக்கு வந்து மழை தண்ணியை நான் ஊற்றி விட்டுறேன். ஓகேங்களா? என்னென்னா, நான் முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். நம்ம வந்து நமக்கு ஒரு செடி வேணும்னா அது மேலே இருக்கிற பிரியம், அது மேலே இருக்கிற ஒரு காதல் அப்படி தான் சொல்லணும்.
அதனால நம்ம அதை உடனே வாங்கிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாக மைண்டில் அதே தான் ஃபிக்ஸ் ஆகிடுது. வாங்கிடணும், அந்த செடியை வாங்கிடணும் வாங்கிடணும் அப்படின்னு. நான் இந்த செடியை வாங்கின ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தான் இன்றைக்கி வந்து உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவசரம் உடனே வாங்கிடணும்னு நம்ம நினைக்காம கொஞ்சம் வெயிட் பண்ணலாமோன்னு தோணுது எனக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா 5 செடி தான். அந்த 5 செடியை வந்து நான் 300 ரூபா சொல்லியிருந்தாங்க ஆன்லைனில். 300 ரூபாவும் பே பண்ணி அதுக்கு கொரியர் சார்ஜ் ஒரு 160 ரூபா. ஆக மொத்தத்தில் ஒரு 5 ரொம்ப சின்ன செடி தான், ரொம்ப பெருசாக இந்த அளவுக்கெல்லாம் கிளை கிளையாலாம் இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் அந்த செடி. இன்னும் கொஞ்சம் ஒரு 2-3 கிலோ அப்படி வச்சுக்கோங்களேன், இப்படி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதை நான் வந்து வாங்கியிருந்தேன். 5 செடி இருந்தது. அந்த 5 செடி வந்து 300, இது ஒரு 160 கொடுத்து 460 ரூபாய் கொடுத்து வாங்கினேங்க. அந்த செடி வந்து எனக்கு வரவே இல்லை, செத்து போயிடுச்சு. ஒரே ஒரு செடி மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வந்து நான் பிடிச்சி வச்சுருந்தேன். அது எந்த அளவுக்கு எனக்கு வந்து ஓகே ஆகும்னு தெரியாததுனால தான் நான் இதை மறுபடியும் தேடிக்கிட்டே இருந்தேன். ஸோ நான் இதை வந்து ஒரு தமிழ்நாட்டில் தான் போயிருந்தப்ப நான் அங்கே தான் வந்து இந்த செடியை வாங்கினேன். குடியாத்தம் ரோட்டில் ஸ்ரீ பாலாஜி உடைய நர்சரியில் தாங்க வாங்கினேன். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்னென்னா, இது வந்து 40 ரூபா சொல்லியிருந்தாங்க. அதில் 3 செடியும் 40 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் வாங்கின வந்து 30 ரூபாய் கேட்டு வாங்கினேன். நான் சொன்னேன், நான் 4 செடி வாங்குறேன், எனக்கு 25 ரூபா போட்டு கொடுங்கன்னு. அதுக்கப்புறம் எனக்கே அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. 5 செடியை 300 ரூபா கொடுத்து வாங்கணும், ஸோ கஷ்டப்படுறாங்க தானே அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன்னா, ஒரு செடி 30 ரூபா அப்படின்னு சொல்லி 120 ரூபா கொடுத்து 4 செடி வாங்கினேங்க. இதுலேயும் அழகாக வந்து மொட்டு விட்டுருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நம்ம அவசரப்படாமல் நம்ம வந்து வெயிட் பண்ணி இருந்தோம்னா கண்டிப்பாக நாம் விரும்புகிறது நமக்கு கிடைச்சே கிடைக்குங்கிறது இந்த செடி மூலியமாக எனக்கு வந்து கிடைச்ச ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸுங்க எனக்கு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி வாங்குறதா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற, இல்லை நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல ட்ராவல் பண்ணுறோம், நமக்கு டைம் இருக்குதுன்னா அந்த நர்சரிகளை போய் நாம் வந்து ஒரு விசிட் கொடுத்துட்டு ஒரு 1 மந்த் கூட வெயிட் பண்ணலாமோன்னு தோணுது எனக்கு. சப்போஸ் அது கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் வேணும்னா நம்ம இதுக்கு மேலே இதை வாங்குறத தவிர வேறு வழி இல்லை அப்படின்னா நம்ம அதை வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாகவே நம்ம வெயிட் பண்ணி ஒரு நர்சரி இல்லை, நம்ம ஒரு 10 நர்சரியை கூட நம்ம வந்து தேடி போய் அங்கே பார்த்து நம்ம வாங்கினோன்னா கண்டிப்பாக நம்முடைய ஆசைகள் நிறைவேறும். ஓகே சொந்தங்களா, thank you. Happy gardening.